2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி நாட்டில் உள்ள முக்கிய 3 தேவாலயங்கள் மற்றும் 3 ஓட்டல்களின் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் இன்று நிறைவடைந்தது. இந்த தாக்குதல் தொடர்பில் பல சந்தர்ப்பங்களில் ஆணைக்குழுக்களின் ஊடாக விசாரணைகள் நடத்தப்பட்டதுடன் பாராளுமன்றத்திலும் விவாதங்கள் இடம்பெற்றன. ஆணைக்குழுக்களின் அறிக்கைகள் மற்றும் பாராளுமன்றத்தில் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள், விழிப்புணர்வுகள் தொடர்பில் மீண்டும் மீண்டும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டதுடன் சில கேள்விகளுக்கு அமைச்சர் டிரான் அலஸ் இன்று மாலை பதிலளித்தார்.
මම මුළු කොමිෂන් වාර්තාවම උන්වහන්සේලාට ලබා දුන්නා.
நான் சகல ஆணைக்குழுக்களின் அறிக்கைகளையும் அவர்களுக்கு கையளித்துள்ளேன்.
ඔක්කොම CD වල සමහර නිර්දේශ තිබුණා මේ කොටස් එළියට දෙන්න එපා කියලා.
இருவெட்டுகளினூடாக வழங்கினேன். சில தரவுகளை வெளியே வழங்க வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. என்றாலும் நான் அந்த தரவுகளை அவர்களுக்கு வழங்கினேன்.
එහෙම තිබුණා වුණත් ඒ සියලු දේ මං අධ්‍යයනය කරන්න කියලා.
ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் எனவும் கோரிக்கை விடுத்தேன்.
பேராயரிடமிருந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை என்பதையே உங்களது கருத்து வெளிப்படுத்துகின்றது.
සහයෝගයක් නෑ කියන එකයි මං කියන්නේ. ඉතින් මේ
ஒத்துழைப்பு கிடைக்கவில்லை என்றே நான் கூறுகிறேன். சகல விடயங்களையும் ஆராய்ந்து அனைவரும் ஒன்றிணைந்து தீர்வு காண்பதற்கு முயற்சிப்போம். வவுணத்தீவு பகுதியில் இடம்பெற்ற 2 போலீஸ் உத்தியோகத்தர்களின் கொலையை யார் செய்தது என குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டது. அதனை மாற்றி இராணுவ புலனாய்வு பிரிவு தவறான தகவலை பகிர்ந்ததாக பொய்யான தகவலை பரப்ப முயற்சிக்கின்றனர். அப்துல் லத்தீப் ஷமீல் தன்னை வெடிக்க வைப்பதற்கு முன்னதாக தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் குண்டை வெடிக்க செய்வதற்கு முயற்சித்தார். இதன்போது அவரது தொலைபேசிக்கு அழைப்பொன்று வந்தது. இந்த தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டது அவரது மனைவி என சந்தேகிக்கப்படுகிறது.
ඇමතුම් බවට සැක කරනු ලබයි.
එතකොට ජමීල්
20ஆம் திகதியும் 21ஆம் திகதியும் ஜமீல் தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் இருக்கும்போது அவரது பெயர் புலனாய்வு பிரிவுக்கும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவுக்கும் செல்லவில்லை என அந்த ஹோட்டலில் கடமையாற்றும் ஊழியர் ஒருவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார்.
ආරක්ෂක නිලධාරියෙක් සාක්ෂි දීලා තිබුණා.
ශැංග්‍රීලා එකෙත් අපිට
அந்த சந்தர்ப்பத்தில் ஹோட்டலில் யார் இருந்தது என்பதை நாமே தேடி அறிந்தோம். அவ்வாறில்லாமல் அவர்கள் பொய்ப்பட்டியலை அனுப்பி வைத்திருக்கவில்லை. முகமது காசிம், முகமது சஹரான், அபு உபைதா ஹபுஹின்னும் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டுள்ளதாக வெளிக்கொணரப்பட்டுள்ளது.
පුද්ගලයෙකු විය හැකි බව හඳුනාගෙන ඇත.
ජනතාව බලන්
சஹ்ரானா இதை வழிநடத்தினார் அல்லது அவரிடமிருந்து தகவல்கள் பெறப்பட்டனவா என்பதை நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றனர். அபுகின்னை அடையாளம் காண்பது மிகவும் முக்கியமானது. விசாரணை நடத்த வேண்டும் என்றே நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
කියලා තමයි අපි ඉල්ලන්නේ.
නෑ, මම හිතන්නේ ඒක
சர்வதேச புலனாய்வு பிரிவினரிடமிருந்து கிடைத்த தகவலை இங்கு பகிரங்கப்படுத்த முடியும் என என்னால் உறுதியளிக்க முடியாது. எமது நாட்டுக்கும் அதனை செய்ய முடியாது. வேறு ஒரு நாட்டுக்கும் அதனை செய்ய முடியாது. அந்த சந்தர்ப்பத்தில் போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
පොරොන්දු වෙන්න බෑ, මං එලි කරනවා කියලා. ඒ දේ මේ රටට කරන්නත් බෑ, වෙන රටකට කරන්නත් බෑ.
அந்த கடிதத்தின் பிரதி பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்னவுக்கும் அனுப்பப்பட்டுள்ளது.
මේ බුද්ධි අංශයෙන් ඇරලා තිබුණා ලියුම පොලිස්පතිතුමාට, පිටපතක් ජ්‍යෙෂ්ඨ නියෝජ්‍ය පොලිස්පති රවි සෙනවිරත්න මහතාට.
9ஆம் தேதி அந்த கடிதம் நேரடியாக கையளிக்கப்பட்டது. தாக்குதல் நடத்தப்படும் இடங்கள் மற்றும் தாக்குதலை நடத்தவுள்ளோரின் பெயர்கள் அந்த கடிதத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன.
9 වෙනිදා හෑන්ඩ් ඩිලිවර් කරලා තියෙන්නේ. ඒ ලියුමේ ඔක්කොම තියෙනවා.
9ஆம் தேதி வழங்கப்பட வேண்டிய அந்த கடிதத்தை 19ஆம் தேதி வேறு ஒரு உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் கையெழுத்துக்களுடன் அனுப்பப்பட்டுள்ளது.
ගහන්න යන ඒවයි ගහන්න යන අයගේ නමුයි ඔක්කොම. 9 වෙනිදා ඩිලිවර් කරපු ලියුම 19 වෙනිදා තමයි වෙන ASP කෙනෙක් නෝට් එක ලියලා සීනියර් DIG අස්සන ගහලා එයාගේ ඔෆිස් එකෙන් පිට කරන්නේ.
19ஆம் தேதி அனுப்பப்பட்ட அந்த கடிதம் 22ஆம் தேதி பணிப்பாளரின் வீட்டுக்கு சென்றுள்ளது. குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு அடுத்த நாள் அதுவே அங்கு நடைபெற்றுள்ளது.
19 එයාගේ ඔෆිස් එකෙන් පිට කරන
அனைத்து தகவல்கள் கிடைத்தும் நடவடிக்கை எடுக்கப்படாமை தொடர்பில் யாரும் குற்றவாளிகளாக காணப்படவில்லையா?
අධිකාරියක් වෙලා නැද්ද?
ඒක ගැනත්
அவை தொடர்பான தகவல்களும் விசாரணையில் வெளிப்படுத்தப்படும். அந்த அதிகாரிகள் தற்போது ஓய்வு பெற்றுள்ளனர். அது தொடர்பில் ஆராய வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய விசாரணைகளுக்காக சர்வதேசத்தின் உதவியும் பெறப்பட்டுள்ளது. Interpol, Australian Federal Police, FBI, Scotland Yard ஆகிய நிறுவனங்களே அவையாகும். அவர்கள் முன்னெடுத்த விசாரணைகளின் அறிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. கரணிகமவில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டிருந்த ரத்னகுமார் என்ற போலீசாரின் தகவல்கள் புத்தகத்தில் உள்ளடக்கப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் தனது உரையில் கூறியிருந்தார். தான் அந்த லொரியை பரிசோதித்ததாகவும் லொரியின் பின்னால் எந்த சந்தேகத்துக்கிடமான பொருட்களும் இருக்கவில்லை எனவும் அந்த போலீஸ் அதிகாரி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தாக்குதலுக்கு பின்னால் உள்ள பிரதான சூத்திரதாரியை கைது செய்வதில் நான் பின்வாங்கப் போவதில்லை என்பதை பல சந்தர்ப்பங்களில் கூறியுள்ளேன்.
පසුබට වෙන්නේ නැහැ කියලා මෛත්‍රීපාල සිරිසේන මැතිතුමා ප්‍රකාශයක් කෙරුවා.
மைத்ரிபால சிறிசேன கருத்தொன்றை வெளியிட்டிருந்தார். அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்று வாக்குமூலம் அளித்தார். அவருடைய வாக்குமூலம் தொடர்பில் என்னால் இந்த சபைக்கு சில விடயங்களை கூற முடியும். அவர் தன்னுடைய வாக்குமூலத்தில் இந்த நாட்டின் பிரஜை அல்லது இந்த நாட்டின் பிரஜையொருவரின் தொடர்பு குறித்து எதனையும் கூறவில்லை என்பதனை என்னால் இங்கு கூற முடியும். அது தொடர்பில் விசாரணைகள் இடம்பெறுவதனால் வேறு விடயங்களை இங்கு கூற முடியாது. நான் இந்த சபையில் பொறுப்புடன் கூறுகிறேன். தற்போதைய அரசு புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் சுரேஷ் சலே தொடர்பில் எந்தவொரு விசாரணை ஆணைக்குழுவினால் அல்லது உள்நாட்டு வெளிநாட்டு விசாரணைகளின் போது இவர் சஹரானுடன் தொடர்புகளை பேணியிருந்ததாக எந்தவொரு இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. அத்துடன் சேனல் 4 வெளியிட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆராய ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த அறிக்கை எதிர்காலத்தில் வெளியிடப்பட்டதன் பின்னர் அந்த குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா என்பதனை இந்த சபையினால் அறிந்து கொள்ள முடியும்.
ගන්නට හැකියාව පවතී.
මලල්ගොඩ වාර්තාව
மலல்கொட அறிக்கையை பார்க்கவில்லை, பாராளுமன்ற தெரிவுக்குழுவின் அறிக்கையை பார்க்கவில்லை. அரசாங்கம் என்ன செய்தது? இந்த விசாரணையை மேற்கொண்ட ஷானி அபேசேகரவை கைது செய்தனர். இந்த விசாரணையை மேற்கொண்ட ரவி செனவிரத்னவை நீக்கினர். இது ஒரு சதித்திட்டம் என்பது முழு நாட்டிற்கும் தெரியும். 2019ஆம் ஆண்டு தேர்தலில் வடக்கு கிழக்கு வாக்குகள் கோட்டாபய ராஜபக்சவிற்கு கிடைக்காது என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்தது. எனவே இதில் வெற்றி பெறுவதற்காக கத்தோலிக்க வாக்குகளை நிறுத்துவதற்காகவே இந்த சதியை மேற்கொண்டனர். நானும் சட்டம் ஒழுங்கு அமைச்சராக இருந்தேன். 52 நாள் சதியினால் எம்மை நீக்கினர். நீக்கிவிட்டு முன்னாள் ஜனாதிபதியும் அரசாங்கமும் இதனை ஏற்றுக்கொண்டது.
මොනවද කරේ? හිටපු ජනාධිපති ආණ්ඩුවයි මේක බාරගත්තා.
හැබැයි දැන් ප්‍රශ්නේ තියෙන්නේ
இந்த சம்பவத்தை மேற்கொண்டவர்கள் தொடர்பில் எவரும் குற்றம் சுமத்தவில்லை. எனினும் இங்கு இல்லாத முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மீது குற்றம் சுமத்துகின்றனர். இந்த சம்பவத்தை அரசியலாக்கி கத்தோலிக்க மக்களுக்கு இருக்கும் கௌரவத்தை இல்லாமல் செய்ய வேண்டாம் என கத்தோலிக்க சபைக்கும் பேராயருக்கும் கூறுகின்றோம். இதனை இந்த நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் அறிந்திருக்கவில்லை என்று எவராலும் கூற முடியாது. புலனாய்வு பிரிவினர் இவை அனைத்தையும் அறிந்திருந்தனர். கோட்டாபய ராஜபக்சவை ஜனாதிபதியாகவே இதனை செய்ததாக கடந்த காலங்களில் கூறினர். இதனை சின்ன பிள்ளைகளுக்கும் கூறலாம்.
මේක පොඩි ළමයින්ට කියන්න හොඳයි.
අපි දැක්කා
කාදිනල්තුමාට
கர்தினால் மீது குற்றம் சுமத்துவதை நாம் கண்டோம். விசாரணைகளை கண்காணித்தே கர்தினாலும் இவற்றை கூறியுள்ளார். கோட்டாபய சிறிசேனவை பயன்படுத்தினார். அதேபோன்று சலே உள்ளிட்டவர்களையும் இணைத்து காட்டி கொடுத்து பாரிய சதியை மேற்கொண்டனர். அடுத்த அதிகார மாற்றத்திற்காக சிறிசேன ரணில் விக்ரமசிங்கவின் மடியில் நின்று விழுந்துள்ளார். ராஜபக்ச மடியில் விழுந்துள்ளார். அடுத்த ஆட்சி மாற்றத்திற்காக இவர்கள் இதனை பூகோள அரசியலுடன் தொடர்புபடுத்தி இந்தியாவையும் இதில் சிக்க வைக்க முயல்கின்றனர்.
මේකට පටලවා ගන්න හදනවා.
21
21ஆம் திகதி குண்டு வெடிக்கும் போது இந்த நாட்டின் போலீசுக்கு பொறுப்பாக இருந்த ராஜாங்க அமைச்சர் யார்? நளின் பண்டாரவே போலீஸ் ராஜாங்க அமைச்சராக இருந்தார்.
நான் போலீசுக்கு பொறுப்பான பிரதியமைச்சர் அல்ல. அருகிலுள்ள சரத் பொன்சேகாவிடம் கேளுங்கள். மைத்ரிபால நீக்கினார்.
ඔබතුමා පක්ෂපාතී වෙන්න එපා.
செங்கோலை தூக்கிச் செல்வேன், செங்கோலை தூக்கிச் செல்வேன். அன்று நான் முதலமைச்சராக இருந்தேன். எனக்கு 8 பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை வழங்கினர். இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற உள்ளது. எனவே பிரபுக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என 10ஆம் திகதி அவர்களை அனுப்பியிருந்தனர். நீங்களும் ரஞ்சித் பண்டாரவும் போலீஸ் அமைச்சராக இருந்து கொண்டு செய்த வேலையின் பிரதிபலனே அவை. எனவே அவர்கள் இருவரையும் தூக்கிலிட வேண்டும்.
ඕනේ මේ දෙන්න.
அந்த அரசாங்கத்தின் பிரதமரையே தற்போது ஜனாதிபதியாக்கி தோளில் வைத்து வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
පේල් වෙච්ච වැඩේ කරේ තියන්න එන්න එපා, අපේ කරේ.
அன்று சம்பவம் இடம்பெற்ற போது ரஞ்சித் மத்தும பண்டாரவும் நளின் பண்டாரவும் போலீசுக்கு பொறுப்பான அமைச்சர்களாக இருக்கவில்லை.
මේ ප්‍රහාරය එන එක දිනය
இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட உள்ள திகதி, இடம், நேரம் அனைத்தையும் அறிவித்திருந்தனர். அவ்வாறு கூறியிருந்தும் நித்திரையில் இருந்தனர். பாதுகாப்பு பேரவை 2 மாதங்கள் கூடவில்லை. குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட போது பாதுகாப்பு அமைச்சராக இருந்த மைத்திரிபால சிறிசேன சிங்கப்பூரில் வைத்திய பரிசோதனையில் இருந்ததாக கூறினார்.
තොටුපළට ගිහිල්ලා.
පැහැදිලිව කියනවා නම් සමහර අය ඉන්නවා.
சிலர் இதனை இந்தியா மீது பாரப்படுத்த முயல்கின்றனர். இது பொய்யல்லவா? இந்தியா தகவல்களை வழங்கியிருந்தால் அல்லது ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து அரச புலனாய்வு பிரிவினர் தொடர்ந்தும் தகவல்களை வழங்கியிருந்தால் அதனை கவனத்திற்கொள்ளாமல் செயற்பட்டது யார்? இந்த கடும் போக்குவாதிகளை ஊக்குவித்த அவர்களுடன் தொடர்புகளை பேணிய இராணுவ புலனாய்வு பிரிவின் உறுப்பினர்கள் யார்? இவர்களுக்கு சம்பளம் வழங்கியது யார்? இதனை தேட வேண்டும். இதனை விடுத்து கர்தினாலை அல்லது கத்தோலிக்க மக்களை குறை கூறி பலனில்லை.
ඒව කරලා වැඩක් නෑ.
මම එක අතකින් කනගාටු වෙනවා.
கர்தினாலை நான் எந்த ஒரு இடத்திலும் குறைத்து மதிப்பிடுவதில்லை. எனினும் அவர் தொடர்ந்தும் என்னை அதனுடன் தொடர்புபடுத்தி அரசியலாக பேசுகின்றார். அவர் ஏன் அவ்வாறு செயற்படுகிறார் என்பது எனக்கு தெரியாது. கோட்டாபய ராஜபக்ச அதிகாரத்தில் இருக்கும் போது இதனை பேசுவதற்கு பலரும் அச்சமடைந்தனர். எனினும் நாம் பேசினோம். புலிகளை கொலை செய்த எனக்கு ஹரீன் யார் என்றும் கோட்டாபய ஒரு முறை கேட்டிருந்தார். சோனிக் சோனிக் என்கின்றனர். தற்போது டொனிக் மூடி ஒன்றை கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சிலர் திடீரென்று எழுந்து நிற்கின்றனர். தேர்தலை நினைவுபடுத்திக் கொள்கின்றனர். தேர்தலுக்காக இதனை பயன்படுத்திக் கொள்ள முயல்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் நான் அன்று கூறிய எந்த ஒரு வசனத்தையும் வாபஸ் பெறுவதில்லை.
කට ඇරියේ තැනදී මං ආයෙත් කියනවා මං ඒ කිසිම එදා කියපු වචනයක් අහක් කරගන්නේ නැහැ.
பாஸ்கு சம்பவத்தினால் முஸ்லிம் சமூகம் மிக பல சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்திருக்கிறது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்தி இந்த நாட்டின் வரலாற்றிலே எந்த ஒரு கட்டத்தில் நடக்காத அநியாயம் கடந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியுடைய ஆட்சியிலே நடந்து அரசியல் தலைமைகள் அநியாயமாக சிறையில் அடைக்கப்பட்டார். அதே போல ஹிஜாஸ், ஹிஸ்புல்லா போன்ற சிரேஷ்ட சட்டத்தரணிகள், புத்திஜீவிகள், அவரை போன்ற பல புத்திஜீவிகள் சிறையிலே திட்டமிட்டு அடைக்கப்பட்டார்கள், பொய் குற்றச்சாட்டுகளின் சுமத்தப்பட்டு. எனவே முஸ்லிம் சமூகம் வேண்டி நிற்பதெல்லாம் ஒரு நியாயமான விசாரணையின்பால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுகொள்ளப்பட்டு அவர்கள் அதாவது தண்டிக்கப்பட வேண்டும். இனிமேல் இவ்வாறான சம்பவங்கள் இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீது திணிக்கப்பட்டு விடக்கூடாது.
இங்கே இருக்கின்ற தமிழர்கள், முஸ்லீம், சிங்கள எம்பிக்கள் பலர் சொல்லுகிறார்கள், ஜஹ்ரான் போன்றவருக்கு எங்களுடைய உளவுத்துறை பணம் வழங்கி வந்தது என்பது ஒரு புறம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, மைத்ரிபால சிறிசேன சொல்லுகிறார், இது வெளிநாட்டினுடைய சதி என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்னும் ஒரு பக்கத்தில் இலங்கையின் ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு தேவைக்காகவே ஜஹ்ரானை பாவித்தார்கள், முஸ்லீம்களை பாவித்தார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் கொமிஷன் போடப்பட்டிருக்கிறது. இந்த அமைச்சு டிரான் அலஸ் அமத்துமாட அந்த மினிஸ்ட்ரியினூடாக பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம். இந்த உயரிய சபையில் நான் கூறுகிறேன், இதற்கான தண்டனை கிடைக்கும், எப்பொழுதாவது இவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பிலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்.
கத்தோலிக்க தலைவராக இருக்கிற கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களிடம் நான் ஒரு விடயத்தை மிக மன்றாட்டமாக அவருடைய காலிலே விழுந்து கேட்கின்றேன். நீங்கள் உண்மையிலே கத்தோலிக்க சமூகத்தின் மீது கரிசனை கொண்டு இந்த தாக்குதல் தொடர்பாக நீங்கள் மீண்டும் மீண்டும் பேசுகிறீர்கள் என்று சொல்லி சொன்னால், அது உண்மை என்று சொல்லி சொன்னால், இந்த சம்பவங்கள் எதிர்காலத்தில் இந்த மக்களுக்கு நடக்கக்கூடாது என்று நீங்கள் உண்மையில் விரும்புகிறீர்கள் என்று சொன்னால், 75 ஆண்டுகளாக இந்த நாட்டை அழித்து குட்டிச்சுவராக்கி இருக்கிற இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை மாற்றுவதற்கு நீங்கள் ஒரு கோரிக்கையை முன்வையுங்கள். ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான சூழலை உருவாக்குவதற்காக இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்கள். அதே போன்று நான் இஸ்லாமிய தலைவர்களிடமும் நான் கேட்கின்றேன், நீங்கள் இங்கே குரல் கொடுப்பது உண்மையிலே உங்களுடைய முஸ்லிம் மக்களுடைய உண்மையான எதிர்காலத்துக்கானதாக இருந்தால் தயவு செய்து இலங்கையினுடைய ஒற்றையாட்சி முறைமையை ஒழிப்பதற்கு எதிராக குரல் கொடுங்கள். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தவற விட்டுவிட்டு இங்கே கொலைகள் நடைபெறுகிற பொழுது, பாதிப்புகள் நடைபெறுகின்ற பொழுது அந்த பாதிப்புகளுக்கு எதிராக பேசி பரிசுகளையும் பட்டங்களையும் புள்ளிகளையும் பெற்று வாக்குகளை பெறுவதற்கு நாங்கள் முயற்சிக்க கூடாது.